கூட்டத்தில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் மற்றும் மாவட்டம் ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்குமே கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக முதல் வணக்கம். இப்போதைக்கு வந்து எழுபத்தி நாலு கோரிக்கைகள் வந்து நம்ம எல்லாரும் முன்னாடி வச்சிருக்கிறார்கள் நம்ம மாநில மையம். இதுல வந்து அண்ணா சொன்னாரு, இந்த வனவிலங்குகள் கூட இதுல சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி. நம்ம விவசாயிகளுக்கு பெரும்பாலான அளவிலே வந்து சேதாரம் படுத்தக்கூடிய ஒரே ஒரு விலங்குகள்னா காட்டு பன்னி, காட்டு யானை. இதுக்கு வந்து காட்டு யானைகளால் பாதி பாதிப்புன்னா காட்டு பன்னிகளால் பாதிப்பு பாதி இருக்கு. இதுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விவசாயிகள் வந்து எந்த பசல் போட்டாலும் அது ராகி, கரும்பு, சோளம், நெல், அவரை, நிலக்கடலை எல்லாமே சேதாரம் படுத்தக்கூடிய ஒரே ஒரு விலங்குன்னா காட்டு பன்னி. இந்த காட்டு பன்னியே கேரளா போல நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த காற்று பன்னியை வனவிலங்குகள் பட்டியலேருந்து காட்டு பன்னியை நீக்கணும் அப்படின்னு சொல்லி நீண்ட கால கோரிக்கை ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து போராடி கொண்டிருக்கிற எல்லா விவசாயிகளும். ஆனா நம்ம மாநில அரசுக்கு காது இருக்க கண் இருக்க ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அவருக்கு இந்த அரசியல்வாதிகள் வந்து எங்கே கொள்ளையடிக்கலான்றதை பாக்குறாங்களே தவிர நம்ம விவசாயிகள் சேதாரம் எவ்வளவு ஆகுதுன்றது கண்டுகொள்றது யாருமே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு தெளிவா சொல்றேன், நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாரு. நம்ம மாணவர்கள் ஒரு ஆண்டுக்கு ஒரு புள்ள தான் பெற்றுறாரு. ஆனா காட்டு பண்ணி ஆறு மாதக்குள்ளே பத்து பன்னெண்டு குட்டி போடுது. நம்ம மாநிலத்துல மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்களோட பத்து மடங்கு அதிகமா காற்று பன்னிகள் இருக்குது. இந்த காற்று பன்னி ஏதாவது ஓட்டு போட்டு அது சென்சஸ் கணக்கெடுத்து சட்டமன்றத்தில் ஏதாவது அமைச்சர் பொறுப்பு கொடுத்து நம்ம தமிழ்நாட்டை ஆளுகொண்டிருக்க எதிர்கட்சியார்கள் ஆளுங்கட்சி அது அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா ஒண்ணுமே தெரியாது. இது வந்து நீண்ட நாள கோரிக்கை வந்து இந்த காற்று பன்னியை வனவிலங்கு பட்டியலிருந்து நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம தமிழக அரசுக்கு காது கூட அது விழாது. ஒரு பக்கம் காட்டு யானைகள், காட்டு யானைகளை வந்து சேதாரம் படுத்தக்கூடிய இந்த தக்காளி பீன்ஸ் நம்ம பகுதியில் வந்து இதுதான் அதிகமாக தக்காளி பீன்ஸு பூக்கள். ஆனா வந்து தமிழ்நாட்டிலேயே சிறப்பான முறையில கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் சிறப்பான முறையில ரோஜா மலர்கள் சாமந்தி மலர்கள் அதிகமாக இருக்கிறது. ஆனா யானைகள் சேதா சேதாரம் படுத்தினா ரெண்டாயிரத்தி பதினாறு அரசாணையை வச்சுக்கொண்டு தான் நம்ம திமுக இப்ப ஆளுகொண்டிய அரசாங்கம் பேச தொடங்கி இருக்கிறது. பொன்முடி ஐயா சொல்றார், காற்று பன்னியை சூடலாம், ஆனா ஒரு கிலோமீட்டர் சூடக்கூடாது, ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து மூணு கிலோமீட்டர் பிடிச்சி காட்டுல உள்ள, ஏன்னா மாடால கட்டுப்படுக்காது பிடிக்கிறதுக்கு. அவங்க வந்து தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களா ஒண்ணுமே தெரியாது. ஒரு பக்கம் மயில்கள், ஒரு பக்கம் காற்று பன்னிகள். எதுக்கு அதிகமாச்சுன்னா முதல் வந்து நரிகள் அதிகமா இருந்துச்சு. இந்த நதிகள் நரிகள் வந்து குறைஞ்ச பிறகுதான் இந்த மயில் அந்த காற்று பன்னி அதிகமாயிடுச்சு. நமக்கு வந்து அரசாணி என்ன சொல்றது, தமிழக அரசாணி காற்று பன்னி சாப்பிட்டாலும் இழப்பீடு உண்டு, மயில் சாப்பிட்டாலும் இழப்பீடு உண்டுன்னு. ஆனா எந்த விவசாயி கொடுத்திருக்கிற எதுவுமே இதுவரையும் சரித்திரம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே நம்ம எதிர்கட்சி எடப்பாடி ஐயா இருக்கும்போது காற்று பன்னியை சுட்டுக்கொள்ள பதினோரு மாவட்டத்திலே அனுமதி கொடுத்தார். ஆனா ஒரு காற்று பன்னி சுட்டு இருக்கிறது நம்ம தமிழக அரசாணையில எதுவுமே இல்லை. அது வச்சுட்டு தான் நம்ம பொன்முடியா பேசினார். மயில் மட்டும் உடச்சு போட்டா மயில் குறைஞ்சிடுதான். அவங்களுக்கு வேலை இல்லாத எங்க சட்டமன்றத்துல பேசுறாரு. அது என்னது பேசுறாரு, நம்ம பேசினா இது மக்கள் ஏத்துக்கிறாரா இல்லைன்றது அவங்களுக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது வனவிலங்குகள் பட்டியலிருந்து காற்று பன்னியை நீக்கம் செய்யணும். காற்று பன்னியால் விவசாயிகளுக்கு அதிகமாக சேதாரம். ஆனா இழப்பீடு வந்து அது தக்காளி சாப்பிட்டா பீன்ஸ்க்கு வெறும் நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஒரு ஏக்கரா சாப்பிட்டா நாலாயிரம் ரூபாய். ஆனா பீன்ஸை ஒரு ஏக்கரா போட்டு ஒன்றரை லட்சம் செலவு, ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் செலவாகும். வெறும் நாலாயிரம் அரசாணையில இருக்குது. நிலக்கடலைக்கு ஒரு ஏக்கராக்கு இருபத்தஞ்சு, ராகிக்கு ஒரு ஏக்கராக்கு இருபத்தஞ்சு, நெல்லுக்கு அதுதான் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா நெல் ஆகட்டும் ராகி ஆகட்டும் இந்த வே நிலக்கடலை ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும் அரசாங்கம். இது பல முறையா நாம ஒவ்வொரு கூட்டத்திலையும் விவசாய குறை தீர்க்கும் கூட்டத்தில் வந்து கலெக்டர் முன்னாடி நாங்க வைக்கிறோம். ரீசெண்டா வந்து ஒரு சட்டமன்ற குழு அப்படின்னு ஒரு பத்து பேர் வந்திருந்தார் நம்ம ஓசூருக்கு போன வாரத்துல. அவங்க முன்னாடியே நான் சொன்னேன், இந்த மாதிரி இருக்கும்போது காற்று பணிகளால் உபயோகம் அரசாங்கத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னு நாங்க பேசும்போது இது வந்து நாங்க அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போறோம், முதலமைச்சர் கவனத்துக்கு நாங்க கொண்டு போறோம் அப்படின்னு தான் சொல்லுவார்.